Anthiyur தந்தை பெரியார் வன உயிரின சரணாலயத்திற்கு உட்பட்ட வன சரகங்களில் யானைகள் கணக்கெடுக்கும் பணி துவங்கியது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தந்தை பெரியார் வனம் உயிரின சரணாலயத்திற்கு உட்பட்ட அந்தியூர், சென்னம்பட்டி, பர்கூர், தட்டக்கரை ஆகிய 4 வன சரகங்களில் இன்று முதல் 3 நாட்களுக்கு ஒருங்கிணைந்த யானைகள் கணக்கெடுக்கும் பணி துவங்கியது. முதல் நாளான இன்று பகுதி வாரியாக குறுக்கு நெடுக்குமாக சென்று யானைகளை நேரடியாக பார்வையிடுதல் மூலம் கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது. நாளை நேர்கோட்டு பாதையில் யானைகளின் கால்தடம் எச்சங்களை கொண்டும் அதற்கு மறுநாள் நீர்நிலைகளில் தென்படும் யானைகளை பார்த்தும் கணக்கெடுக்கும் பணி நடைபெற உள்ளது. அந்தியூர் வனசரகத்தில் வனசரகர் முருகேசன் தலைமையில் வன ஊழியர்கள் செல்லம்பாளையம் கிழக்கு பீட் பகுதியில் கணக்கெடுக்கும் பணியினை துவங்கினர். இன்று முதல் 3 நாட்களுக்கு நடைபெறும் யானைகள் கணக்கெடுக்கும் பணி 4 வன சரகங்களிலும் 45 பீட்டுகளாக பிரிக்கப்பட்டு 100க்கும் மேற்பட்ட வன பணியாளர்கள் கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.